அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையிலே அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தடை செய்த மிக முக்கியமாக நாமெல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய, நாம் சில நேரங்களிலே நம்முடைய தொழுகையிலே தவறு செய்யக்கூடிய, இது தவறு என்று தெரியாமல் செய்யக்கூடிய சில விஷயங்களை தொழுகையிலே நாம் தவிர்க்க வேண்டிய தடை செய்யப்பட்ட விஷயங்களை நாம் இந்த பயானில் பார்க்க இருக்கிறோம். முஸ்லிமிலே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் தமது இடுப்பில் கை வைத்தவாறு தொழுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். அடுத்த ஹதீஸாக மிக முக்கியமாக இது தொழுகைக்கு முன்பாக நாமெல்லாம் செய்யக்கூடிய ஒரு தவறு முஸ்லிமிலே தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு வந்து காத்திருக்கும் போது அல்லது சிறுநீர் மற்றும் மலத்தை அடக்கிக் கொண்டு தொழக்கூடாது என்று கூறினார்கள். சில நேரங்களிலே உணவு காத்திருக்கும், ஆனாலும் உணவை நாம் சாப்பிட்டுவிட்டு நாம் தொழுகையிலே அங்கே சேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதை போல முஸ்லிமிலே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தொழும்போது அவர் தம் இறைவனுடன் ரகசியமாக உரையாடுகிறார். எனவே அவர் தமக்கு முன்னாலோ, அதாவது கிபிலா திசையிலோ வலப்பக்கமோ உமிழ வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். அடுத்ததாக முஸ்லிமிலே எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஏழு உறுப்புகள் தரையில் படுமாறு சஜ்தா செய்யும்படி நான் கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறேன் அல்லாஹ்வால். எனது ஆடையோ முடியோ தரையில் படாதவாறு நான் பிடித்துக் கொள்ளக் கூடாது எனவும் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக நம்முடைய முடி நம்மளுடைய சஜ்தா செய்யக்கூடிய நேரத்திலே நம்மளுடைய நெற்றி தரையிலே பட வேண்டும். நம்முடைய நெற்றிக்கும் நம்முடைய தரைக்கும் இடைப்பட்டவாறு முடி அங்கே இருந்தால் அது நம்முடைய தொழுகைக்கு தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஆகவே முடி கீழே விழாத அளவிற்கு, தரையில் நம் நெத்தி படாத அளவிற்கு தடையாக நம்முடைய முடி இருக்கக்கூடாது.
அடுத்ததாக முஸ்லிமிலே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும் இடத்தில் கிடக்கும் சிறு கற்களை அப்புறப்படுத்துவது பற்றி கூறுகையில், அவ்வாறு செய்வதுதான் ஆக வேண்டும் என்றிருந்தால் ஒரு தடவை மட்டும் செய்து கொள்ளுங்கள் என்றார்கள். தொடர்ந்து நாம் கீழே இருக்கக்கூடிய சஜிதா வைக்கக்கூடிய அந்த நெற்றியிலே தூசி இருக்குமோ என்று நாம் நினைத்து கொண்டு ஒவ்வொரு சஜிதாவிலும் அங்கே நாம் சுத்தம் செய்து சஜிதா செய்து கொண்டிருப்போம். இது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அடுத்த ஹதீஸாக முஸ்லிமிலே எண்ணூத்தி ஐம்பதாவது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சஜிதாவில் நடுநிலையை கையாளுங்கள். உங்களில் எவரும் தம் கைகளை நாய் பரப்பி வைப்பதை போன்று பரப்பி வைக்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஜிதாவிலே நம்முடைய முட்டுக்கை என்பது உயர்த்தி இருக்க வேண்டும். நிறைய நபர்கள் தரையோடு தரையாக முட்டுக்கையை வைத்துக் கொள்கிறார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்த செயல் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். நாம் சஜிதா செய்யும் போது நம்முடைய கையினுடைய முட்டுக்கை தூக்கி இருக்க வேண்டும், தரையில் படாதவாறு. அடுத்ததாக புகாரிலே எழுநூத்தி ஐம்பதாவது ஹதீஸாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மக்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது, தொழும்போது அவர்கள் வானத்தை நோக்கி தமது பார்வையை உயர்த்துகின்றனர் என்று கூறினார்கள். இவ்வாறு செய்வது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்தார்கள். இதிலிருந்து அவர்கள் விலகிக் கொள்ள வேண்டும், இல்லையெனில் அவர்களின் பார்வை பறிக்கப்பட்டுவிடும் என்று கூறினார்கள். சில நபர்கள் அல்லாஹ் மேலிருக்கிறான் என்று தொழுகக்கூடிய நேரத்திலே வானை நோக்கி தொழுவார்கள். அப்படி தொழுவதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். அவ்வாறு தொழக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய பார்வை அல்லாஹ்வால் பறிக்கப்பட்டு விடும் என்பதையும் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். முஸ்லிமிலே எண்ணூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அறிந்து கொள்ளுங்கள், ருக்கு அல்லது சஜ்தா செய்து கொண்டிருக்கையில் குர்ஆன் வசனங்களை ஓத வேண்டாம் என்று நான் தடை விதிக்கப்பெற்றுள்ளேன். ருக்குவில் வலிமையும் மாண்பும் உடைய இறைவனை மகிமைப்படுத்துங்கள், சஜ்தாவில் முனைந்து பிரார்த்தியுங்கள். உங்கள் பிரார்த்தனை ஏற்கப்பட அது மிகவும் தகுதியானதாகும் என்று சொன்னார்கள். ஆக சஜிதாவிலே உங்களுக்கு தேவையானதை நீங்கள் இறைவனிடத்திலே கேட்டுக்கொள்ளுங்கள். ருக்குவிலே அல்லாஹ்வை புகழுங்கள், மகிமைப்படுத்துங்கள். அடுத்த ஹதீஸாக முஸ்லிமிலே எண்ணூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு அல்லது சஜ்தாவில் குர்ஆன் வசனங்களை ஓத வேண்டாம் என்று எனக்கு தடை விதித்தார்கள். அடுத்த ஹதீஸாக முஸ்லிமிலே எண்ணூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தொழும்போது எவரையும் தமக்கு முன்னால் கடந்து செல்ல அவர் அனுமதிக்க வேண்டாம். இயன்றவரை அவரை தடுக்கட்டும். அவர் விலகிச் செல்ல மறுக்கும் போது அவருடன் சண்டையிட நேர்ந்தால் சண்டையிட்டு தடுத்துக் கொள்ளட்டும். ஏனெனில் அவன் ஷைத்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்த ஹதீஸாக முஸ்லிமிலே எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸாக, உங்களில் ஒருவர் தம் தோள்களை மறைக்காமல் ஒரே ஆடையை அணிந்து கொண்டு தொழ வேண்டாம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்த ஹதீஸாக திருமிதியிலே இரண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக, அல்லாஹ் உங்களுக்கு தொழுகையை கட்டளையிட்டுள்ளான், எனவே உங்களில் ஒருவர் தொழும்போது திரும்பி பார்க்க வேண்டாம். ஒரு அடியான் தொழுகையில் தமது முகத்தை திருப்பாது வைத்திருக்கும் வரை அல்லாஹ் தனது முகத்தை அவனை நோக்கி வைத்திருக்கிறான் என யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மக்களுக்கு நிகழ்த்திய உரையில் குறிப்பிட்டார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக புகாரிலே மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஓராவது ஹதீஸாக அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொழுகையில் ஒருவர் திரும்பி பார்ப்பது குறித்து கேட்டேன். அதற்கு அவர்கள், அவ்வாறு செய்வது உங்களின் தொழுகையை ஷைத்தான் பறித்துச் செல்லுவதற்கு வழிவகுப்பதாகும் என்று பதிலளித்தார்கள். அடுத்த ஹதீஸாக அபுதாவுதிலே எண்ணூத்தி நாற்பதாவது ஹதீஸாக, உங்களில் ஒருவர் சஜிதா செய்தால் ஒட்டகத்தை போன்று உட்கார வேண்டாம் மற்றும் அவரது முழங்கால்களுக்கு முன் அவரது கைகளை வைக்கட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ருக்குவிலிருந்து சஜிதா செய்யக்கூடிய நேரத்திலே பெரும்பாலானவர்கள் தன்னுடைய முட்டு முட்டு காலினுடைய முட்டை வைத்து பிறகு கைகளை வைக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை என்ன என்றால், அவர்கள் நமக்கு இவ்வாறுதான் சஜிதா செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ருக்குவில் இருந்து நாம் சஜிதா செய்யக்கூடிய நேரத்திலே முதலாவதாக நம்முடைய கையை வைத்து பிறகுதான் காலினுடைய முட்டை வைக்க வேண்டும். உங்களுடைய உடல் ஒத்துழைக்கவில்லை என்றால் நீங்கள் உங்களுடைய காலை வைத்து பிறகு நீங்கள் கையை வைத்துக் கொள்ளலாம்.